வணக்கம். 11 மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னையில் மாநகராட்சியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் உதவி மையங்கள் திறப்பு. சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று அறிவிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை இன்று முதல் புறக்கணித்துள்ள வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அதீதமான பணி நெருக்கடி இருப்பதாக குற்றச்சாட்டு. மருத்துவர்களின் பரிந்துரையுடன் மட்டுமே இனி இருமல் மருந்து வாங்க முடியும். கலப்பட இருமல் மருந்தால் உயிரிழப்புகள் ஏற்பட்ட விவகாரத்தில் புதிய விதிமுறை கொண்டுவர மத்திய அரசு முடிவு. டெல்லி கார் குண்டுவெடிப்பு குற்றவாளி உமர் நபி 2 மாதங்களுக்கு முன்பு பதிவு செய்த வீடியோ தற்கொலைப்படை தாக்குதலை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறார் உமர் நபி. டெல்லியில் அல்ஃபாலா பல்கலைக்கழகத்திற்கு தொடர்பான 25 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. கார் குண்டுவெடிப்பு விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக ஆய்வு. சென்னையில் சவரனுக்கு 1120 ரூபாய் குறைந்த ஆபரண தங்கத்தின் விலை. வெள்ளி விலையும் கிலோவிற்கு 3000 ரூபாய் சரிவு. வங்கக்கடலில் வரும் சனிக்கிழமை மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களில் பரவலாக மழை. மேகமூட்டத்துடன் காணப்படுவதால் குளிர்ச்சியான சூழல். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஜாக்டோ ஜியோ அமைப்பு இன்று முதல் வேலை நிறுத்தம். பணிக்கு வராவிட்டால் ஊதிய பிடித்தம் செய்யப்படும் என்று தலைமைச் செயலாளர் எச்சரிக்கை. சென்னையில் பல்லாவரம் முதல் தாம்பரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல். ஊர்ந்தபடி செல்லும் வாகனங்கள். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை நகைக்கடை பட்டறையில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கக்கட்டிகள் திருடப்பட்ட வழக்கு. ஒடிசாவில் பதுங்கியிருந்த 4 பேரை கைது செய்த தனிப்படை. மேகதாது அணை கட்டுவதற்கு விரைந்து அனுமதி வழங்கவும் பிரதமர் நரேந்திர மோடியிடம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா வலியுறுத்தல். பீகாரில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம். நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராக தேர்வாக வாய்ப்பு.
ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி இந்தியாவிற்கு வங்கதேசம் கடிதம். அமைதி மற்றும் ஆக்கப்பூர்வமான வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை பதில். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் கில் பங்கேற்பது சந்தேகம். கழுத்து காயத்திற்காக சிகிச்சையில் இருப்பதால் இந்திய அணியுடன் கவுஹாத்திக்கு பயணிக்கவில்லை. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை இன்று முதல் புறக்கணித்துள்ள வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு. அதீதமான பணி நெருக்கடி இருப்பதாக குற்றச்சாட்டு. மருத்துவர்களின் பரிந்துரையுடன் மட்டுமே இனி இருமல் மருந்து வாங்க முடியும். கலப்பட இருமல் மருந்தால் உயிரிழப்புகள் ஏற்பட்ட விவகாரத்தில் புதிய விதிமுறை கொண்டுவர மத்திய அரசு முடிவு. டெல்லி கார் குண்டுவெடிப்பு குற்றவாளி உமர் நபி 2 மாதங்களுக்கு முன்பு பதிவு செய்த வீடியோ. தற்கொலைப்படை தாக்குதலை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறார் உமர் நபி. டெல்லியில் அல்ஃபாலா பல்கலைக்கழகத்திற்கு தொடர்பான 25 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. கார் குண்டுவெடிப்பு விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக ஆய்வு. சென்னையில் சவரனுக்கு 1120 ரூபாய் குறைந்த ஆபரண தங்கத்தின் விலை. வெள்ளி விலையும் கிலோவிற்கு 3000 ரூபாய் சரிவு. வங்கக்கடலில் வரும் சனிக்கிழமை மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களில் பரவலாக மழை. மேகமூட்டத்துடன் காணப்படுவதால் குளிர்ச்சியான சூழல். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஜாக்டோ ஜியோ அமைப்பு இன்று முதல் வேலை நிறுத்தம். பணிக்கு வராவிட்டால் ஊதிய பிடித்தம் செய்யப்படும் என்று தலைமைச் செயலாளர் எச்சரிக்கை. சென்னையில் பல்லாவரம் முதல் தாம்பரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல். ஊர்ந்தபடி செல்லும் வாகனங்கள். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை நகைக்கடை பட்டறையில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கக்கட்டிகள் திருடப்பட்ட வழக்கு. ஒடிசாவில் பதுங்கியிருந்த 4 பேரை கைது செய்த தனிப்படை.
மேகதாது அணை கட்டுவதற்கு விரைந்து அனுமதி வழங்கவும் பிரதமர் நரேந்திர மோடியிடம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா வலியுறுத்தல். பீகாரில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம். நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராக தேர்வாக வாய்ப்பு. ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி இந்தியாவிற்கு வங்கதேசம் கடிதம். அமைதி மற்றும் ஆக்கப்பூர்வமான வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை பதில். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் கில் பங்கேற்பது சந்தேகம். கழுத்து காயத்திற்காக சிகிச்சையில் இருப்பதால் இந்திய அணியுடன் கவுஹாத்திக்கு பயணிக்கவில்லை. சென்னையில் மாநகராட்சியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் உதவி மையங்கள் திறப்பு. சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று அறிவிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை இன்று முதல் புறக்கணித்துள்ள வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அதீதமான பணி நெருக்கடி இருப்பதாக குற்றச்சாட்டு. மருத்துவர்களின் பரிந்துரையுடன் மட்டுமே இனி இருமல் மருந்து வாங்க முடியும். கலப்பட இருமல் மருந்தால் உயிரிழப்புகள் ஏற்பட்ட விவகாரத்தில் புதிய விதிமுறை கொண்டுவர மத்திய அரசு முடிவு. டெல்லி கார் குண்டுவெடிப்பு குற்றவாளி உமர் நபி 2 மாதங்களுக்கு முன்பு பதிவு செய்த வீடியோ. தற்கொலைப்படை தாக்குதலை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறார் உமர் நபி. டெல்லியில் அல்ஃபாலா பல்கலைக்கழகத்திற்கு தொடர்பான 25 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. கார் குண்டுவெடிப்பு விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக ஆய்வு. சென்னையில் சவரனுக்கு 1120 ரூபாய் குறைந்த ஆபரண தங்கத்தின் விலை. வெள்ளி விலையும் கிலோவிற்கு 3000 ரூபாய் சரிவு. வங்கக்கடலில் வரும் சனிக்கிழமை மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களில் பரவலாக மழை. மேகமூட்டத்துடன் காணப்படுவதால் குளிர்ச்சியான சூழல். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஜாக்டோ ஜியோ அமைப்பு இன்று முதல் வேலை நிறுத்தம். பணிக்கு வராவிட்டால் ஊதிய பிடித்தம் செய்யப்படும் என்று தலைமைச் செயலாளர் எச்சரிக்கை.
சென்னையில் பல்லாவரம் முதல் தாம்பரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல். ஊர்ந்தபடி செல்லும் வாகனங்கள். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை நகைக்கடை பட்டறையில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கக்கட்டிகள் திருடப்பட்ட வழக்கு. ஒடிசாவில் பதுங்கியிருந்த 4 பேரை கைது செய்த தனிப்படை. மேகதாது அணை கட்டுவதற்கு விரைந்து அனுமதி வழங்கவும் பிரதமர் நரேந்திர மோடியிடம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா வலியுறுத்தல். பீகாரில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம். நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராக தேர்வாக வாய்ப்பு. ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி இந்தியாவிற்கு வங்கதேசம் கடிதம். அமைதி மற்றும் ஆக்கப்பூர்வமான வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை பதில். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் கில் பங்கேற்பது சந்தேகம். கழுத்து காயத்திற்காக சிகிச்சையில் இருப்பதால் இந்திய அணியுடன் கவுஹாத்திக்கு பயணிக்கவில்லை.